சாய்ராம் வணக்கம். இனி வரக்கூடிய ஒவ்வொரு தினங்களும் உங்களுக்கு விசேஷமான தினமாக மாற என் வாழ்த்துக்கள். ஒவ்வொரு வருடமும் சொல்லணும்னு நினைப்பேன், வாய்ப்பு கிடைக்கல. நிறைய பேர் தெரிஞ்ச சர்க்கிள் சொல்லுவேன், இன்னைக்கு சொல்கிறேன். ஐயப்பனுக்கு மாலை போடணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா விரதம் மூன்று நாளைக்கு முன்னாடியே நீங்கள் தொடங்கணும். அப்போதான் அந்த விரதம் தொடங்குறதுக்கு உண்டான தகுதி உங்கள் உடலுக்கு வந்து சேரும். உங்கள் உடலில் இருக்கக்கூடிய கெடு கழிவுகள் எல்லாம் வெளியே போகணும். ஓகேங்களா? அப்போ உடல் சுத்தமாகணும். அதுக்கு டைம் வேணும். அதுதான் ஒரு மூணு நாள் டைம் எடுத்துக்கிறீங்க. அப்புறம் கார்த்திகை ஒன்றாம் தேதி மாலை போட்டு விரத முறைகள் எல்லாமே ஒவ்வொருத்தருங்க ஒவ்வொரு சிஸ்டம் சொல்லி கொடுப்பாங்க. உங்கள் குருமார்கள், உங்களுடைய குரு என்ன சொல்கிறாரோ அந்த வழிமுறையை ஃபாலோ பண்ணுங்கள். ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த நாற்பத்தெட்டு நாள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு கடுமையான காலமாக எடுத்துக்கோங்க. ஒரு சீரியஸான விரதத்தை ஃபாலோ பண்ணிங்கன்னா அந்த ஐயப்பனுடைய பவர் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. காந்த மலை சொல்லுவாங்க. அது அது ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கக்கூடிய மலை தான் சபரிமலை. ஸோ அந்த மலையில் காலை வச்சுட்டு வந்தீங்கன்னாலும் உங்கள் வாழ்க்கை மாறும். கண்டிப்பாக இது நிதர்சனமாக பார்க்கலாம். ஒரு வாட்டி மலைக்கு போயிட்டு வந்தவங்களை திரும்ப பாருங்கள், போக மாட்டேன், ஐயோ கஷ்டம் அப்படின்னுவாங்க. அடுத்த வருஷம் கார்த்திகை ஒன்று என்னைக்கு வரும்னு காத்துக்கிட்டு இருப்பாங்க. அதுதான் அந்த மலையோட விசேஷம். ஸோ அவ்வளோ ஒரு விசேஷம் இந்த கார்த்திகை மாதம் இருக்குது. ஸோ இந்த கார்த்திகை மாதத்தில் ஐயப்ப பக்தர்கள் நான் சொன்ன மாதிரி மூன்று நாள் முன்னாடி விரதம் ஆரம்பிச்சுட்டு உங்களுடைய பிரயாணத்தை தொடங்குங்க. உங்கள் வாழ்க்கை இனிமையாக மாறும். ஓகேங்களா? அதே போல் இந்த கார்த்திகை மாதம் தான் சோமவார விரதங்கள் இருக்கக்கூடியது. ஒவ்வொரு சோமவாரம்னா மண்டே, ஒவ்வொரு மண்டேவும் ரொம்ப விசேஷம். திங்கட்கிழமை பொதுவாக சிவனுக்கு உண்டானது. எல்லா சிவ ஆலயங்களையும் பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதம்தான் என்ன பண்ணுவாங்கன்னா சங்காபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த சங்காபிஷேகம் பார்க்கறது அவ்வளோ பெரிய பாக்கியம். மகாலட்சுமி அம்சம் இருக்கிறது தான் சங்கு. ஸோ அப்படி ஒரு அம்சமான சங்குல இருந்து எடுக்கக்கூடிய அந்த அந்த தண்ணி தீர்த்தமாக மாறுது. அந்த தீர்த்தத்தை அபிஷேகம் பண்ணும்போது சுத்தமான கங்காவே வந்து அந்த சிவன் மேலே விழுறதா ஐதீகம். ஸோ அப்போது அது ஒரு மிக விசேஷம். அதை போய் தரிசனம் பண்ணும்போது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியம் வந்து சேரும். இந்த கார்த்திகை மாதம்தான் திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் ஏற்றி ஜோதி ரூபமாக சிவனை தரிசிக்கக்கூடிய நேரம் இதுதான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் ஒவ்வொன்றுமே விசேஷம்தான். நரசிம்மர் முழிச்சிட்டு இருக்கிற காலகட்டம் இதுதான். ஸோ இந்த தினங்களில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, சாயந்தரம் டைம்ல அந்த நேரத்தில் வீட்டில் விளக்கு ஏற்றி வாசனையான ஊதுவத்தி ஏற்றி ஏதாவது ஒரு ஸ்லோகம், ஏதாவது ஒரு மந்திரம், இல்லை தெய்வ பாட்டு ஏதாவது ஒன்று பாடி இந்த வீட்டில் முழுசாக நீங்கள் வந்து ஆக்குபை பண்ணுங்க. நீங்கள் உட்காருங்க, கடவுள் வந்து உட்காருங்க, உங்கள் அனுகிரகத்தால் எங்கள் குடும்பம் நல்லா இருக்குன்னு பிரார்த்தனை பண்ணுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் கோரிக்கைகள் நிறைவேறும். கார்த்திகை மாதம் தெய்வங்கள் ரொம்ப சந்தோஷமாக ஆனந்தமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அந்த நேரத்தில் நீங்கள் கும்பிடும்போது அப்படி பலன் எப்படி இருக்கும், உங்களுக்கு ரொம்ப நல்லதாக வீடு அமையும் இல்லையா? ஸோ இந்த கார்த்திகை மாதத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிக்கிட்டால் உங்களுக்கு பல நன்மைகள் வரும். மேலும் பல விஷயங்கள் நிறைய இருக்குது. அடுத்தடுத்த வீடியோகளில் ஒவ்வொரு விஷயமா சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போதைக்கு நான் சொன்னதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சாய்ராம்.